தமிழகத்திலே அதிக அளவிலே சட்டம் ஒழுங்கு பாதித்திருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், அதே போல போதைப் பொருள் நடமாட்டம் என்று மிக பெரிய அளவிலே பத்திரிகை, தொலைக்காட்சி அதற்கு சாட்சி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அரசு இதை முறைப்படுத்தி கட்டுப்படுத்தி முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையை ஒரு காலக்கெடுவுக்குள் உறுதியாக செய்து சாதாரண மக்களுக்கு, கிராமத்திலும் நகரத்திலும் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள் என்று பத்திரிகை வாயிலாக பார்த்தேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பொறுத்தவரையிலே தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு தேவை என்பதிலே எங்களுடைய முதல் கொள்கையாக உறுதியாக இயக்க தொடர்பிலிருந்து ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து தொடர்ச்சியிலிருந்து இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் இதற்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். தமாக தனித்தன்மையோடு இதனை வலியுறுத்தி கொண்டே இருக்கும். தமிழகத்திலே அதிக அளவிலே சட்டம் ஒழுங்கு பாதித்திருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், அதே போல போதைப் பொருள் நடமாட்டம் என்று மிக பெரிய அளவிலே பத்திரிகை, தொலைக்காட்சி அதற்கு சாட்சி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அரசு இதை முறைப்படுத்தி கட்டுப்படுத்தி முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையை ஒரு காலக்கெடுவுக்குள் உறுதியாக செய்து சாதாரண மக்களுக்கு, கிராமத்திலும் நகரத்திலும் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஒரு மரியாதைக்குரிய ஸ்தானம், ஒரு பெரிய ஸ்தானம். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் வெளிநாட்டிற்கு சென்று நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தல் முறை பற்றியும் பல்வேறு விஷயங்களிலே தவறான தகவல்களையும் கொடுத்திருப்பது அவர் வகிக்கும் பொறுப்பிற்கு அழகல்ல என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் தற்போதுள்ள நிலை, இரண்டாம் மண்டலத்திற்கான பாசன நீர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு குளறுபடியின் காரணமாக கடைமடை விவசாயிகளுக்கு முறையாக நீர் கிடைக்காமல் பயிர்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் பல்வேறு இடங்களிலே போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக இந்த விஷயத்தை போர்க்கால அடிப்படையிலே அணுகி பாசன நீர் விநியோகத்தை முறைப்படுத்தி கடைமடை விவசாயிகளுக்கு தண்ணீர் செல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். தற்போது வாடல் நோய் என்பது மிக அதிக அளவிலே தென்னை விவசாயத்தை இந்த பகுதியிலே பாதித்திருக்கிறது. இந்த நோயால் மிகப்பெரிய அளவிலே பொருளாதார பாதிப்பு விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது, பயிர் இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக துறை சார்ந்த நிபுணர் குழுவை ஏற்படுத்தி வாடல் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கி தக்க மருந்துகளையும் இடுபொருள்களையும் விவசாயிகளுக்கு குறிப்பாக மானிய விலையிலே கொடுத்து பெரும் நஷ்டத்திலிருந்து விவசாயிகளை அரசு தென்னை விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். மடத்துக்குளம் முதல் பொள்ளாச்சி வரையிலான சாலை பணிகள் முடிவராமல் உள்ளதால் பயணியர் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். மேலும் குறிப்பாக நகரப்பகுதியிலே கடும் போக்குவரத்து நெரிசலும் நெடுஞ்சாலை சந்திப்பு பகுதியிலே விபத்துகளும் ஏற்படுகின்றன. எனவே தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விரைவிலே இந்த பணியை ஒரு காலக்கெடுவுக்குள் முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். உடுமலை பகுதியிலிருந்து சென்னை, பெங்களூரு போன்ற நகரங்களுக்கு தொழில் கல்வி மற்றும் மென்பொருள் நிறுவன வேலை நிமித்தமாக பல்வேறு பயணிகள், இளைஞர்கள், மாணவர்கள் அதிக அளவிலே தற்போது பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உடுமலை ரயில் நிலையத்திலிருந்து சென்னை செல்வதற்கு ஒரே ஒரு ரயில் வண்டி மட்டுமே இருப்பது மிக சிரமத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அதன் காரணமாக பயணிகள் ஆம்னி பேருந்துகளிலே tiruppur மற்றும் kovai ரயில் நிலையத்திற்கு சென்று பயணம் செய்ய வேண்டிய கட்டாய சூழல் ஏற்படுகிறது. உடுமலை சார்ந்த பயணிகளுடைய சிரமங்களை குறைக்கும் வகையிலே ரயில்வே நிர்வாகம் உடுமலை நிலையிலிருந்து சென்னை, பெங்களூர் போன்ற முக்கிய நகரங்களுக்கு ரயில் வசதியை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கோரிக்கையாக என்னிடம் கொடுத்திருக்கிறது. அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள் என்று பத்திரிகை பார்த்தேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பொறுத்தவரையிலே தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு தேவை என்பதிலே எங்களுடைய முதல் கொள்கையாக உறுதியாக இயக்க தொடர்பிலிருந்து ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து தொடர்ச்சியிலிருந்து இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் இதற்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். தமாக தனித்தன்மையோடு இதனை வலியுறுத்தி கொண்டே இருக்கும். இதற்காக ஒரு பாஜக அகில இந்திய கட்சி, இந்தியாவுடைய பெரிய கட்சி இன்றைக்கு பாஜக தான். பெரும்பாலான மாநிலங்களிலே பாஜக தான் ஆட்சியிலும் இருக்கிறது. எனவே பாஜகவுக்கு தேர்தல் வியூகம் சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு யாரும் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. மிக மூத்த பெரிய தலைவர்களெல்லாம் அந்த கட்சியிலே இருக்கிறார்கள். அவருடைய வியூகத்தின் அடிப்படையிலே பல தேர்தல்களை சந்தித்து வென்றிருக்கிறார்கள். பல கூட்டணியை அமைத்தும் இருக்கிறார்கள். அதனால நான் என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேனே தவிர எனக்கு அந்த வேலை கிடையாது.